வணக்கம்ப்பா. உணவு பாதை சுத்தமாக இருக்கணும், சுவாச பாதை சுத்தமாக இருக்கணும். அப்படி இருந்தால் நம்மளுக்கு எதுவும் நோய் நொடி அண்டாது. அப்போ உணவு பாதை, சுவாச பாதையெல்லாம் சுத்தமாக இருக்கணும். இருந்தால் நம்மளுக்கு இந்த சளி, கபம், இளைப்பு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. அதுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி வேணும். அந்த எதிர்ப்பு சக்திக்கும் இந்த உணவு பாதை, சுவாச பாதையெல்லாம் சுத்தமாகறதுக்கும் ஒரு குடிநீர் சொல்லித்தரேன். அது எப்படின்னா, வெத்தலை இருக்கு இல்லையா, வெத்தலை 2 வெத்தலை காம்பை கிள்ளி போட்டு பொடி பொடியாக கிள்ளி ஒரு 1.5 டம்ளர் தண்ணியில் போடுங்க. ஒரு 4 மிளகை இடித்து அதில் போடுங்க. 1 2மா இடித்து போட்டால் போதும். கொஞ்சம் இஞ்சி, இவ்வளோ இஞ்சியை தோல் சீவிட்டு அதை இடித்து போட்டுருங்க. போட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா கொதித்து 1.5 டம்ளர் 1 டம்ளர் ஆன பிறகு அதை எடுத்து நீங்கள் உங்களுக்கு பொறுக்கிற சூட்டில் குடித்தா போதும். சர்க்கரை கரை எதுவும் சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு வேளை தேன் கலந்து குடித்தா நல்லது தான். இனிப்பு வேணும் அப்படின்னா தேன் கலந்து குடிக்கலாம். அதை வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான பிறகு, ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றாமல் வெது வெதுப்பாக இருக்கும்போது நீங்கள் தேன் கலந்து டெய்லி குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த சளி, கபம், இளைப்பு, அப்புறம் உணவு பாதையில் பிரச்சனை, செரிமான பிரச்சனை எதுவும் வராதுப்பா.